10 வருஷத்துக்கு முன்னாடி 2013 வந்து Thanjavur பெரிய கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போது வந்து பெரிய கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப வியந்து பார்த்து பெரிய கோயிலோட வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து படித்தேன். அதில் ரொம்ப சுவாரஸ்யமான தகவலெல்லாம் எல்லாமே நான் ராஜராஜ சோழனை பற்றி எல்லாமே நான் படித்து நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ பெரிய கோயிலை எப்படி அந்த காலத்தில் கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை நினச்சி பார்க்கவே ரொம்ப நமக்கு அப்படியே எப்படி சொல்கிறதுனா ஒரு திரும்பவும் இந்த மாதிரி ஒரு கோயிலை கட்ட முடியுமா அப்படின்றதே வந்து ரொம்ப பெரிய விஷயந்தான். இதை வந்து அந்த காலத்தில் சாதிச்சிருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயந்தான். அப்படியே கருவறையில் போயிட்டு சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணோம். இவ்வளோ பெரிய சிவலிங்கத்தை வந்து நான் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். 2013 தான் வந்துட்டு நான் அவ்வளோ பெரிய சிவலிங்கத்தை ஃபஸ்ட் டைம் பார்த்து தரிசனம் பண்ணது. பார்த்து திருப்திகரமாக வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே வந்து கோவிலை நல்லா சுற்றி ஒவ்வொன்றும் எல்லாத்தையும் நல்லா பார்த்து ரசித்து இவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்களே, ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு மண்டபமும் ஒவ்வொரு தூணும் வந்து அவ்வளோ அழகாக அவ்வளோ அருமையாக இருந்தது. நந்தி சிலையாண்டையும் வந்துட்டு நந்தி இவ்வளோ பெரிய நந்தி சிலையை நானும் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தது. இவ்வளோ பெரிய நந்தி சிலையும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நந்தியும் அப்படியே பார்த்து ரசித்து எல்லாத்தையும் வந்து நல்லா திருப்தியாக தஞ்சாவூர் கோயிலை வந்து நல்லா திருப்தியாக பார்த்துட்டு வந்தோம். திரும்பவும் 10 வருஷம் கழித்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வந்து நான் போயிருந்தேன். அப்போ 10 வருஷம் கழித்து போனப்போ எப்படி இருந்தது இந்த ஃபீலிங் அப்படின்னா வந்துட்டு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்தப்போ எப்படி இருந்ததோ அந்த ஃபீலிங்கே வந்துட்டு இப்போவும் இருந்தது. ஏன்னா ஏற்கனவே ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு திரும்ப இன்னொரு இடத்துக்கு நம்ம போகும்போது இருக்கிற ஃபீலிங்கே வேறு தான். திரும்பவும் அதே இடத்துல நின்று ஃபோட்டோ எடுக்கிறது. ஏன்னா அப்போ இருந்த மொபைல் கேமரா வேறு, இப்போ இருந்த மொபைல் கேமரா வேறு. அப்போ வந்து பட்டன் ஃபோன் தான் இருந்தது. அதனால் அதில் வீடியோ எடுத்திருந்தேன். அந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. அதே போல் இங்கே ஒரு கோபுரத்தில் ஒரு தொப்பி போட்ட ஒரு மனிதனை பார்த்தேன். அந்த மனிதனை பார்க்கும்போது வந்து நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இந்த மனிதன் மட்டும் எனக்கு கொஞ்சம் நல்லா தனித்துவமாக தெரிஞ்சாங்க. இந்த மனிதன் யாராக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கேள்வியாக இருந்தது. சரி, இதை யார்கிட்டயாவது கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட கேட்கும்போது யாருக்கும் சரியான பதில் தெரியல. ஏன்னா எல்லாருமே அங்கே பார்க்க வந்தவங்க தான் போல இருக்குது. தொப்பி போட்ட மனிதனை பார்த்ததுமே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இந்த தொப்பி போட்ட மனிதன் வந்துட்டு ஒருவேளை சைனாக்காரராக இருப்பாரோ, இல்லை japan காரராக இருப்பாரோ, இல்லை ஐரோப்பியக்காரராக இருப்பாரோ, இல்லை அமெரிக்கா, இல்லை யாராக இருப்பாரோன்றது வந்து ரொம்பவே டவுட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம ஆளுங்க மாதிரி தெரியல. அதனால் வந்துட்டு இதை உங்களுக்கு யாருக்காவது இவரை பற்றி தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் வந்துட்டு தஞ்சாவூர் பெரிய கோயிலை ரெண்டாவது முறை பார்த்ததில் வந்து ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த மாதிரி 10 இயர்க்கு ஒரு முறை இல்லை எத்தனை தடவை நீங்கள் பெரிய கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்றதையும் என்னுடைய ஷேர் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய videos லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.